ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் பரமேஸ்வர விண்ணகரம் என அழைக்கப்படும் வைகுண்ட பெருமாள் கோவிலை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்ட் 1 கோவிலுக்கு வெளி சுற்று பிரகாரத்தில் இருக்கிற சிற்பங்களை பார்த்து ரசித்தோம். அதே மாதிரி சில ஹிஸ்ட்ரிகளும் நம்ம அந்த வீடியோவில் பார்த்துருப்போம். உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு உள்ளே இருக்கிற மிக அற்புதமான பழமையான குடைப்பு சிற்பங்களும், இங்கே இருக்கிறது வைகுண்ட பெருமாளாக இருந்தாலும் இந்த ஊர் பெயர் பார்த்தீங்கன்னா சிவபெருமாளுடைய நாமத்தோட அமைஞ்சிருக்கு. இந்த ஊர் பெயர் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வர விண்ணகரம் என அழைக்கப்படுது. அது எதனாலன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான கோவில், 1300 ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். இங்கே இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவிலாக பார்க்காம இது பல்லவர் காலத்து ஹிஸ்ட்ரின்னே சொல்லலாம். அவ்வளோ அற்புதமாக கலை நெய்யத்தோட சிற்பங்கள் கோவிலுக்குள்ள அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவிலோட பல வரலாறுகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெளி சுற்று பிரகாரத்தை ஒரு முறை சுற்றி வந்து அதுக்கப்புறமா மூலவரை தரிசிக்க கோவிலுக்குள்ளே போயிடலாம்.
மூலவர் சன்னதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பலிபீடமும் கொடிமரமும், அதுக்கு அடுத்தது இங்கே இருக்கிற பழமையான கல் தூண்கள் கொண்டு மண்டபம் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா வைணவ தலங்களில் 108 திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்றாகும். புகழ்பெற்ற இத்தலத்தில் புகழ்ந்து திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். இங்கே இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்து பழமையான கோவில் ஆகும். இந்த கோவிலை கட்டியவங்க 669 இரண்டாம் நந்திவர்மனால் கட்டப்பட்டது இந்த கோவில். நம்ம கோவிலுக்குள்ள வந்துட்டோம். இங்க பார்த்தீங்கன்னா Vaikunda Valli thayar sanadi அமைஞ்சிருக்கு. அம்மனை பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமான தரிசனம், அழகாகவும் அமர்ந்திருந்தாங்க. ரெண்டாவது மண்டபத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூலவர் வைகுண்ட பெருமாள் சன்னதி அமைஞ்சிருக்கு. நம்ம பார்க்குற அந்த வாசலுக்குள்ளே தான் வைகுண்ட பெருமாள் அமர்ந்திருக்காரு. நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். பெருமாளுடைய தரிசனம் அவ்வளோ அற்புதமான தரிசனம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம மூலவர் சன்னதிக்கு வெளி சுற்று பிரகாரத்தில் இருக்கிற குடைப்பு சிற்பங்களை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இங்கே இருக்கிற குடைப்பு சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் குடைப்பு சிற்பங்களாக பல்லவர்கள் அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்குகள்லையும் சிற்பங்களை அமைச்சிருக்காங்களே. ஃபஸ்ட்டு விஷ்ணு சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தோட ஹிஸ்ட்ரி, பல்லவ மன்னனுக்கு பட்டாபிஷேகம் நடத்துகிற மாதிரி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தோட வரலாற்று கதையை தான் இங்கே வந்து சிற்பமாக வடிவமைச்சிருக்காங்க. மேல் அடுக்கில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு, பிரம்மா, அங்கிரஸ், பிரகஸ்பதி, தேவாரங்களின் குரு, சம்யு, பரத்ராஜ், துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமன், பல்லவர்கள் சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. கீழே இருக்கிற அடுக்குகளில் பார்த்தீங்கன்னா பல்லவர்களின் 18 வம்சங்களையும் அவங்களுடைய வரலாற்று மிக்க சிற்பங்களையும் வடிவமைச்சிருக்காங்க. பல்லவர்களின் பட்டாபிஷேகமும் யார் யார்கிட்ட போர் நடத்தியிருந்தாங்கன்னு சொல்லி மிக சிறப்பான வரலாறை இங்கே வந்து சுண்ணாம்பு கற்களால் குடைப்பு சிற்பமாக இங்கே வந்து பதிவிட்டிருக்காங்க. பரமேஸ்வர விண்ணகரம் என அழைக்கப்படும் இங்கே இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவிலோட சிறப்புமிக்க வரலாற்று கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். முன்காலத்தில் காசிக்கு பக்கத்தில் இருக்கும் விதர்ப்பு நாட்டு ஆண்ட மன்னன் மன்னனுக்கு பல நாட்களாயும் குழந்தை இல்லாமல் இருந்திருக்காரு.
என்ன பண்றதுன்னு தெரியாம விரோசனன் மன்னன் வந்து அங்கே இருக்கிற முனிவர்கிட்ட ஆலோசனை கேட்டிருக்காரு. அதுக்கு முனிவர் சொல்லியிருக்காரு, இதே மாதிரி கண்ணபிரானுக்கும் ருக்மணிக்கும் பல நாட்கள் ஆயும் குழந்தை இல்லாததால திருக்கைலாயத்துக்கு சென்று சிவபெருமான தியானம் இருந்து சிவபெருமான் அருளால பரத்யுமன் என்ற மகன் பிறந்தான் சொல்லி, அதே போல நீங்களும் கைலாசத்துக்கு சென்று சிவபெருமானை பூஜித்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய குழந்தை இல்லாத குறைய சிவபெருமாள் தீர்த்து வைப்பாருன்னு முனிவர் சொல்றாரு. இதை கேட்ட விரோசனன் மன்னன் கைலாயத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப தூரம் இருக்கே, எங்களால் எப்படி போக முடியும்னு சொல்றாரு. அதுக்கு முனிவர் சொல்றாரு, நீங்க கவலைப்பட வேணாம், காஞ்சிபுரத்துல கைலாசநாதர் கோவில் இருக்கு, அங்கே இருக்கிற சிவபெருமாளை பூஜித்தா கைலாசத்துல இருக்கிற பெருமாளே தரிசனம் பண்ண மாதிரி உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றாரு. அதே போலவே விரோசனன் மன்னன் காஞ்சிபுரத்துக்கு வந்து கைலாசநாதரை தரிசனம் பண்ணி அவர்கிட்ட வேண்டிக்கிறாரு. சிவபெருமாள் நேரடியா தோன்றி உங்களுக்கு இருவரான விஜயன் ஜெயன் என்ற மகன்கள் பிறப்பாங்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சிடுறாரு. சிவபெருமாள் அருளால மன்னனுக்கு 2 மகன்கள் குழந்தையா பிறக்கிறாங்க. அவங்க 2 பேருக்குமே பல்லவன் வில்லவன் சொல்லிட்டு பேர் சூட்டுறாங்க. அந்த 2 குழந்தைங்களும் காஞ்சிபுரத்திலே வளர்றாங்க. வளர்ந்து பெரியவங்களா ஆன பிறகு பார்த்தீங்கன்னா விரோசனன் மன்னன் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை வழிபடுறவங்களா இருக்காங்க. அதனால கைலாசநாதர் கோவில்ல இருந்து வடக்கு மூலையில ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தணுன்ட்டு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இந்த யாகத்தை இங்கே இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவிலா அமைஞ்சிருக்கிற இடத்துல தான் நடத்துறாங்க. விஷ்ணுவை வேண்டி யாகம் நடத்துனதால விஷ்ணு நேரடியா தோன்றி அந்த பாலகர்களுக்கு 18 மந்திரங்களை போதித்ததா சொல்றாங்க. பல்லவன் வில்லவன் சொல்லி 2 பாலகர்களுக்கும் 18 மந்திரங்களை போதித்ததால இங்க இருக்கிற பெருமாள் அமர்ந்த கோலத்துல காட்சி அளிக்கிறாரு. இங்க இருக்கிற வைகுண்ட பெருமாள் பார்த்தீங்கன்னா பல்லவன் வில்லவனுக்கு அமர்ந்த கோலத்திலும் கிடந்த கோலத்திலும் நின்ற கோலத்திலும் 3 வடிவமா காட்சியளிக்கிறாரு. பல்லவன் வில்லவன் போல இந்த கோவிலுக்கு நம்ம வீட்டு குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற வைகுண்ட பெருமாளை தரிசனம் பண்ணா நம்ம குழந்தைங்களோட ஞானமும் பெருகும் சொல்லி இங்க வரலாறா சொல்லப்படுது. இதுதான் இங்க இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவிலோட தல வரலாறு. இங்க இருக்கிற வைகுண்ட பெருமாள் அமர்ந்த சிறப்பான வரலாறை பார்த்தோம். இங்க இருக்கிறது பெருமாள் கோயிலா இருந்தாலும் இந்த ஊருக்கு பரமேஸ்வர விண்ணகரம் சொல்லி ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லவர்களுக்கு அதிகமான பெயர் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரவர்மன், பரமேஸ்வர நந்திவர்மன் சொல்லி பரமேஸ்வரன் என்ற பெயர் முன்ன வச்சு அவங்களுடைய பெயர் இருக்கிறதால இந்த ஊருக்கு பரமேஸ்வர விண்ணகரம் என பேர் அழைக்கிறாங்க.
இங்கே இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோவிலை போலவே அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி மூலவர் சன்னதிக்கு மேலே இருக்கிற விமானம் பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோவில் போலவே அமைஞ்சிருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி அமைச்சிருப்பாங்க. கோவிலை சுற்றி இருக்கிற சிற்பங்களை பார்க்கும்போது அவ்வளோ அருமையாகவும் அற்புதமாகவும் அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலிட்டு போகிறதுக்கே மனசு இல்லாத அளவுக்கு அவ்வளோ அழகழகான சிற்பங்கள். நாம் இப்போ பார்க்குற எல்லா தூண்களோட இந்த தூண் ஒரு வித்தியாசமாக அமைஞ்சிருக்கும். கல்லால் செதுக்கப்பட்டிருக்கு இந்த தூண் மட்டும். இது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற முதல் நுழைவாய் மண்டபம் அமைஞ்சிருக்கும். கல் தூண் மண்டபங்கள் அமைஞ்சிருக்கும். அந்த மண்டபமும் விஜயநகர பேரரசு காலத்தில் இது செதஞ்சிருந்தால அதை சரி பண்ணியிருக்காங்க. அதனால தான் முன்னாடி இருக்கிற கல் தூணும் இங்கே இருக்கிற இந்த தூணும் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கற்களாலே கட்டப்பட்டிருக்கு இங்கே இருக்கிற வைகுண்டநாத பெருமாள் கோவில். கோவிலை சுற்றி இருக்கிற சுவற்றில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட அவதார சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமான சிற்பங்கள். ஒவ்வொரு சிற்பங்களையும் பார்த்தீங்கன்னா உயிருற்ற சிற்பமாக வடிவமைச்சிருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. இரண்யனை வதம் செய்த நரசிம்மர், நரகாசுரனை வதம் செய்த கிருஷ்ணர், வாலிய வதம் செய்த ராமர்னு சொல்லி இங்கே இருக்கிற கோவில் முழுக்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான சிற்பங்கள். ஒவ்வொரு தூண்கள்லையும் சிங்கத்தோட சிற்பங்களை குடைப்பு சிற்பமாக வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே இருக்கிற சுவற்றில் பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்து வரலாற்று மிகுந்த சிற்பத்தை வடிவமைச்சது மட்டும் இல்லாமல் கந்தரவு எழுத்தால அந்த சிற்பத்தோடைய விஷயங்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான கலை நெய்யத்தோட அமைச்சிருக்காங்க இந்த கோவிலே. நான் முதல்ல சொன்ன மாதிரி இது கோவில் மட்டும் இல்லை, பல்லவர் காலத்து முழுக்க முழுக்க ஹிஸ்ட்ரின்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் வடிவமைச்சிருக்காங்க இங்கே இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவில். இங்கே இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா 3 அடுக்குகள் கொண்டு அமைஞ்சிருக்கு. கீழ்த்தளத்தில் பார்த்தீங்கன்னா அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறாரு. இரண்டாவது தளத்தில் ரங்கநாதர் சுவாமியா காட்சியளிக்கிறாரு. மூன்றாவது அடுக்கில் நின்ற கோலத்தில் பெருமாளா காட்சியளிக்கிறாரு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்தபடியாக இந்த கோவிலில் தான் விசேஷமாக கொண்டாடப்படுதுன்னு சொல்கிறாங்க. நாம் இந்த கோவிலுக்கு வந்த டைமிங் பார்த்தீங்கன்னா 11:45. இந்த கோவில் மேலே சூரியன் படுறதால அப்படியே தங்க மாதிரி ஜொலிக்குது இந்த கோவில். பார்க்குறதுக்கே உண்மையாக போகிறதுக்கே மனசு வரல, திரும்பி திரும்பி சொல்லலாம். நீங்கள் யாராச்சும் காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோவிலை தரிசனம் பண்ணுங்க. இந்த கோவிலோட அழகை வீடியோவில் பார்த்தா பாதி மட்டும்தான் தெரியும். இன்னும் முழுக்க முழுமையான அழகை ரசிக்கணும்னா கண்டிப்பாக நேராக வந்து பாருங்கள். இந்த கோவில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மட்டும் வராமல் உங்கள் வீட்டு குழந்தைங்களும் கண்டிப்பாக கூட்டின்னு வாங்க. இந்த மாதிரி பழமையான வரலாற்று மிக்க சிறப்புங்களை பார்த்து அவங்க ரசிப்பாங்க, பல விஷயமும் தெரிஞ்சுக்குவாங்க கோவிலோட வரலாறையும். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கிற பரமேஸ்வர விண்ணகரம், பரமேஸ்வர விஷ்ணுகிரகம், வைகுண்ட பெருமாள் கோவிலாக அமைந்திருக்கிற இந்த கோவிலோட அழகையும் சிற்பத்தையும், இந்த கோவிலோட கலை மிகுந்த சிற்பங்களையும், இந்த கோவிலோட எனக்கு தெரிஞ்ச வரலாறையும் இந்த வீடியோவில் பார்த்து நம்ம ரசிச்சிருப்போம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.